வணக்கம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. வருஷக்கணக்கா தவம், கடுமையான பயிற்சிகள் இதெல்லாம் எதுவுமே இல்லாம சட்டுன்னு ஒரு கண நேரத்துல ஞானம் இல்லனா விடுதலை அடைய முடியுமா? இது கேட்கவே கொஞ்சம் ம், வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமா, ரொம்பவே வித்தியாசமான அதே சமயம் ஒரு முக்கியமான கேள்வி.
இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத் எழுதின ஞான விடுதலைங்கிற மூலத்திலிருந்து சில கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த நூல் வந்து மனசோட இயல்பு, விடுதலைக்கான பாதை இதெல்லாம் பத்தி பேசுது. குறிப்பா ஞானத்துக்கான நம்ம பாரம்பரிய வழிகளை அது கேள்வி கேக்குது.
சரிதான். இதோட நோக்கமே விடுதலைங்கிறது உண்மையிலேயே இந்த நூல் சொல்ற மாதிரி ஒரு கன நேரத்துல நடக்கக்கூடிய ஒரு எளிமையான விஷயமான ஆராயறது தான். இந்த நூல் முன்வைக்கிற வாதங்கள் வந்து நிச்சயமா சிந்திக்க வைக்கும்.
அப்போ சரி, முதல்ல இந்த கால வரையறை பத்தி பேசுவோம். பொதுவா பல வருஷ முயற்சி தேவைன்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? ஆனா இந்த நூல் அதை எப்படி பாக்குது? ஒரு மணி நேர பேச்ச கேட்டா ஞானம் கிடைச்சிடுமா?
இல்ல, அந்த பாரம்பரிய கருத்தை இந்த நூல் முற்றிலுமா நிராகரிக்குதுன்னே சொல்லலாம். வருடக்கணக்கான தவம், பயிற்சி எல்லாம் அவசியமே இல்லைன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு ஜே கிருஷ்ணமூர்த்தி ஒரு மணி நேர சொற்பொழிவு கேட்ட உடனேயே ஒருத்தருக்கு ஞானம் வந்ததா சொல்றதை இது மேற்கோள் காட்டுது. இன்னும் சொல்லப்போனா வேத காலத்துல ஒரு குதிரை ஒரு காலை தூக்கி வைக்கிற அந்த ஒரு நொடி பொழுதுக்குள்ள மெய்ஞானம் அடைய முடியும்னு ஒரு கதை இருக்கிறதா சுட்டி காட்டுது.
அப்போ இத்தனை வருஷ சாதனை எல்லாம் தேவையில்லையா?
இந்த நூலின்படி ஞானம்ங்கிறது ஒரு நீண்டகால உழைப்போட சம்பளம் மாதிரி இல்ல. அது ஒரு ஒரு திடீர் புரிதல், ஒரு சடன் ரியலைசேஷன், ஒரு தெளிவு ஏற்படுற ஒரு கணம்.
ஓ, திடீர் புரிதல். சரி, அப்போ இந்த புரிதல் எதை பத்தினது? இதுக்கு நம்ம மனசோட அமைப்பு பத்தி தெரிஞ்சுக்கணுமா? ஏன்னா மனம் தானே இங்க எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றோம். இந்த நூல் மனசை எப்படி பிரிச்சு பாக்குது?
ம் கரெக்ட். மனசோட இயல்பு புரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம்னு இந்த நூல் சொல்லுது. இது மனச வந்து ஒரு மூன்று பகுதியா விவரிக்குது. ஒன்னு, உணர்வு மனம், நம்ம கான்ஷியஸ் மைண்ட். நம்ம அன்றாட விழிப்புணர்வு, எண்ணங்கள், உணர்ச்சிகள் இதெல்லாம் இங்கதான் இருக்கு.
சரி.
ரெண்டாவது அடிமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகள், நம்மளோட கண்டிஷனிங்ஸ், கடந்த கால பதிவுகள் எல்லாம் இங்கதான் இருக்கு. இத நம்ம நேரடியா கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நம்ம உணர்வு மனசோட செயல்பாடுகளை இதுதான் பின்னாடி இருந்து இயக்குது.
ஓஹோ.
மூணாவது ஆழ்மனம், டீப்பர் மைண்ட். இது வந்து நம்மளோட உள்ளார்ந்த சக்திகள், இயற்கையோட சில ரகசியங்கள் இருக்கிற இடம்னு சொல்லுது. சில சமயம் தியானம், யோகா மூலமாவோ அல்லது பெரிய நெருக்கடி நேரங்கள்லயோ இதோட சக்தி வெளிப்படலாம்.
அப்போ நம்ம உணர்ச்சிகள், இந்த சந்தோஷம், துக்கம், கோபம் இதெல்லாம் இது எந்த மனசோட தொடர்புடையது? ஏன்னா இதுதான் நம்மள ரொம்ப பாதிக்குது.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நூல் சொல்லுது.
எல்லா உணர்ச்சிகளுமே, நீங்க சொல்ற சந்தோஷம், துக்கம், கோபம் எதுவா இருந்தாலும் அது அடிப்படையில உடல் சார்ந்த உணர்வுகள் தான் சொல்லுது.
உடல் சார்ந்ததா, மன உணர்வு இல்லையா?
ஆமா, நம்ம நரம்பு மண்டலத்துல நடக்கிற இரசாயன மாற்றங்களால தான் நாம அந்த உணர்வுகளை அனுபவிக்கிறோம். அதனால மன உணர்வு, உடல் உணர்வுன்னு தனித்தனியா பார்க்க தேவையில்ல. ரெண்டுமே உடல்ல நடக்கிற நிகழ்வுகள் தான் அப்படிங்கிறது இந்த நூலோட பார்வை.
சரி, இது புரிஞ்சுக்க கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா அப்போ நம்ம வாழ்க்கையில இவ்ளோ துன்பம், போராட்டம் வருதே, அதுக்கு என்ன காரணம்னு இந்த மூலம் விளக்குதா?
ரொம்ப தெளிவா விளக்குது. நம்ம உணர்வு மனசுக்குன்னு சில விருப்பு வெறுப்புகள் இருக்கு. வாழ்க்கை இப்படி இருக்கணும், அப்படி இருக்க கூடாதுன்னு அது எதிர்பார்க்குது. ஆனா நம்ம அடிமனசு இருக்கே, அது அதோட இயல்பு படி சில விஷயங்களுக்கு தானாமே ஆட்டோமேட்டிக்கா எதிர்வினையாற்றும்.
ம்.
இந்த ரெண்டுக்கும் இடையில நடக்கிற இந்த இழுபறி, இந்த போராட்டம் தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம்னு ஆசிரியர் சொல்றார். நானுன்னு நாம நினைக்கிற அந்த உணர்வு, மனம் தன்னை ஏதோ பெரிய கண்ட்ரோலர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இயல்பா மேகம் மாதிரி வந்து போற உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் கட்டுப்படுத்தவோ மாத்தவோ முயற்சி செய்யறதுதான் பிரச்சனையே.
ஓ, அப்போ தீர்வு வந்து அனுபவங்களை மாத்த முயற்சி பண்றதுலயோ இல்ல மனச அடக்க முயற்சி பண்றதுலயோ இல்லன்னு சொல்றீங்க. பின்ன எப்படிதான் விடுதலை கிடைக்கும்?
மிக சரியான கேள்வி. விடுதலைங்கிறது எதையாவது செய்வதாலோ அடக்குவதாலோ வர்றதில்லன்னு இந்த நூல் அடிச்சு சொல்லுது. அதுக்கு பதிலா மனசோட உண்மையான இயல்பென்ன, இந்த உணர்ச்சிகள் எப்படி நிலையற்றவை, அவை எப்படி தோன்றி மறைகின்றனங்கிற உண்மைய ஆழமா தெளிவா புரிஞ்சுக்கிறதுல மட்டும்தான் விடுதலை இருக்கு.
புரிஞ்சுக்கிறதுல மட்டும்தானா?
ஆமா, எது அறிவு எது அறியாமைன்னு கண்ணாடி மாதிரி தெளிவா பாக்குறது தான் ஞானம். ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு வீட்டை பத்தி நாள் முழுக்க யோசிக்கிறது வேற, அந்த வீட்டை நேர்ல ஒரு கணம் பாக்குறது வேற இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இந்த புரிதல் வர்ற கணத்திலேயே மனம் விடுதலை அடையுது. அது ஒரு செயல் இல்ல, ஒரு நோயிங், ஒரு தெளிவான பார்வை.
அப்போ தியானம் பண்றது, சில யோக பயிற்சிகள்ல கலைக்கிற அந்த விசேஷமான அமைதி, ஆனந்த அனுபவங்கள் எல்லாம், அதெல்லாம் ஞானம் இல்லையா?
அந்த மாதிரி அனுபவங்கள் கூட மனம் அல்லது உடல் சார்ந்த நிலையற்ற விஷயங்கள் தான் மூலம் தெளிவுபடுத்துது. அதையே ஞானம்னு தப்பா நினைச்சு அந்த அனுபவங்களையே தேடி அலையக்கூடாது. உண்மையான ஞானங்கிறது குறிப்பிட்ட அனுபவங்களை தேடுற அந்த மனநிலையிலிருந்தே விடுபடுறதுதான்.
புரியுது புரியுது. அப்போ கடைசியா இந்த நான் எனதுன்னு நாம சொல்றோமே, இந்த ஈகோ, இந்த மமக்காரம், அத பத்தி இந்த நூல் என்ன சொல்லுது?
ஆமா, நான் அதாவது அகங்காரம்ங்கிறது இந்த உணர்வு மனச ஒரு தனிப்பட்ட நிரந்தரமான ஒரு ஆளா நாம அடையாளப்படுத்திக்கிறது.
எனது, அதாவது மமகாரம்ங்கிறது அந்த நான்னால வர்ற பற்று, என் உடம்பு, என் எண்ணம், என் உணர்வு, என் சொத்துன்னு.
சரி.
ஆனா இந்த நூலின்படி இது ரெண்டுமே நிலையற்ற எண்ணங்களோட ஒரு கூட்டு விளைவுதான். ஒரு நிரந்தரமான நான் அங்க இல்லைங்கிற அதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிறதே விடுதலைக்கு மிக மிக முக்கியமான படி.
ஆக மொத்தத்துல இந்த மூலத்தை வச்சு பார்க்கும்போது ஞான விடுதலைங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டமோ நீண்ட பயணமோ இல்லாம ஆச்சரியப்படத்தக்க வகையில ஒரு எளிமையான விஷயமா தெரியுது.
ஆமா.
அது ஒரு செயல் இல்ல, மனதின் இயல்பையும் நான்கிற எண்ணத்தோட உண்மையற்ற தன்மையும் தெளிவா பார்க்கிற ஒரு கணநேர புரிதல். அவ்வளவுதானா?
ஆமாம், ஒரு வகையில ரொம்பவே நேரடியானது, எளிமையானது. ஆனா அந்த புரிதல் ஆழமா நிகழணும். இது உங்களை இப்படி ஒரு கேள்வியை கேட்க தூண்டலாம்.
சொல்லுங்க.
ஒருவேளை நீங்க விடுதலை அடையணும்னு இவ்ளோ காலமா எடுத்துக்கிட்ட முயற்சிகளும், நான் யார்ங்கிற உங்களுடைய இப்போதைய புரிதலும், உங்க கற்பனைகளும் தான் உண்மையிலே நீங்க அந்த விடுதலை அடைய விடாம உங்களை தடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கேள்வியை கொஞ்சம் ம் ஆழமா சிந்திச்சு பாருங்க.